Welcome back மக்களே, நான் உங்களின் எம்ஹெச்ஐ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிறப்பான தரமான ஒரு பதிவு. அந்த myv three ads company சார்பான ஒரு பொதுவான அறிவிப்பு. இது எப்போவே இந்த கம்பெனி எடுத்திருக்கணும், இவ்வளோ காலதாமதமாக எடுத்திருந்தாலும் நல்ல ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம நம்ம மூலமாக சேனல் மூலமாக தெரியப்படுத்துறதுல நான் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏன்னா நிறைய channels my V three ads name போட்டு இந்த நேரத்தில் இது வரப்போகுது, அந்த நேரத்தில் அது வரப்போகுது அப்படின்னு பொய்யான தகவல் பரப்பிட்டு இருக்கும் பொழுது நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு அது இல்லை, அதெல்லாம் நம்பாதீங்க, எதிர்பார்த்து ஏமாறாதீங்க, வரும்பொழுது நிறுவனம் கம்பெனி கொடுக்கணும்னு பல விஷயங்களை சொன்னாலும் மக்கள் கேட்காம அது மேலே நம்பிக்கை வச்சு திரும்ப திரும்ப அவங்க வந்து ஏமாறுறது நிறுவனத்துக்கு மிகப்பெரிய ஒரு பின்விளைவு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நான் பதிவு செஞ்சுருந்தேன். அது சம்மந்தமாக இப்போ நிறுவனம் சார்பான அஃபீஷியலான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டே வந்திருக்கு நியூஸ் பேப்பரில். எந்த நியூஸ் பேப்பர்னு தெரில, காலையில் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்பிட்டு இருக்கீங்க. வாங்க அந்த செய்தியை பார்த்துருவோம். இதன் பின்பு இங்கிலீஷ்லேயும் தெலுங்குலேயும் பார்ப்போம். பொது அறிவிப்பு, அந்த நியூஸ் பேப்பரில் அந்த செய்தியை படித்து காட்டுறேன். எமது கட்சிக்காரர் கோவை மாவட்டம் Vellakinaru G N Mills monster monster cotton city என்ற முகவரியில் வசித்து வரும் திரு மருதாச்சலம் அவர்களின் மகன் திரு எம் சக்தி ஆனந்தன் அவர்களின் அறிவுறுத்தலின் பேரில் கொடுக்கப்படும் பொது அறிவிப்பு. அந்த myv three ads கம்பெனியோட எம்டியுடைய அறிவுறுத்தல் பேரில் தான் இந்த அறிவிப்பு கொடுக்கப்படுது. எமது கட்சிக்காரர் my we three ads என்ற நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் மற்றும் அதன் துணை நிறுவனங்களின் பங்குதாரரும் ஆவார். மேற்படி நிறுவனங்களின் மீது அண்மை காலமாக காவல்துறையினர் அதாவது வழக்கு பதிவு செய்து பதிவு செய்துள்ள வழக்குகளை உயர்நீதிமன்றங்களில் சட்டப்படி எதிர்கொண்டு வருகிறார். அந்த கம்பெனி மேலே வச்சிருந்த கேஸுக்கு சட்டப்படி நடவடிக்கையை அவங்க எதிர்கொண்டு வராங்க. இந்நிலையில் மேற்படி நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி பல்வேறு நபர்கள் சமூக ஊடகங்களிலும் செய்தி ஊடகங்களிலும் கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார்கள். பெரிய யூடியூபர்லேருந்து சின்ன யூடியூபர் மைவி த்ரீ ஆட்ஸ் மைவி த்ரீ ஆட்ஸ்ன்னு சம்மந்தம் இருக்கோ இல்லையோ பேரை மட்டும் போட்டு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக இந்த பதிவு இருக்குது. மேற்படி எமது கட்சிக்காரருக்கும் அவரின் நிறுவனத்திற்குமான, அதாவது எம்டி ஃபோர் யூடியூப் சேனலோடைய லிங்க் போட்டிருக்காங்க. மேலே உள்ள அந்த YouTube channel my V three ads M D forum என்ற பெயரில் மட்டுமே இயங்கி வருகிறது. இது தவிர்த்து வேறு எவ்விதமான சமூக ஊடக பக்கங்களும் நிறுவனத்திற்கோ எமது கட்சிக்காரருக்கோ கிடையாது. மேற்படி நிறுவனத்தின் பெயர் மற்றும் லோகோவை பயன்படுத்தி சமூக ஊடகங்களில் பல்வேறு நபர்கள் பதிவிடும் பதிவுகளுக்கும் நிறுவனத்தின் மீதான வழக்குகளில் மான் மாண்பை மாண்பை மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தின் மாண்பையும் குலைக்கின்ற வகையிலும் வெளியிடப்படும் செய்திகளுக்கும் எமது கட்சிக்காரருக்கும் நிறுவனத்தின் பிற பங்குதாரர்களுக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என்றும் அவர்கள் வெளியிடும் கருத்துக்களை பொறுத்து நிறுவனத்தின் வாடிக்கையாளர்கள் யாரும் அதை நம்ப வேண்டாம் என்றும் இதன் மூலம் அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் மேற்படி நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி எமது கட்சிக்காரர்களின் முன் அனுமதியின்றி வெளியிடப்படும் கருத்துக்களுக்கும் அதனால் ஏற்படும் விளைவுகளுக்கும் எமது கட்சிக்காரர் பொறுப்பாக மாட்டார் என்றும், அவ்வாறு நிறுவனத்தின் பெயரை பயன்படுத்தி தவறான கருத்துக்களை பதிவிடும் நபர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கைகள் எமது கட்சிக்காரர் சார்பாக மேற்கொள்ளப்படும் இதன் மூலம் அறிவிக்கப்படுகிறது. நம்பர் நூற்றி பதினொன்று எஸ்ஆர் லாயர் காம்ப்ளெக்ஸ், கோபாலபுரம், கோயம்புத்தூர் ஆறு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி ஜீரோ பதினெட்டு. அட்வொகேட்ஸ் யாருன்னா N Satishkumar B S C B L, P Thangarasu B S C B L, K Vasanthkumar B A B L advocates. இந்த லாயர் டீம்ஸ் தான் வந்து டைரக்டர்ஸுடைய முன்ஜாமீனுக்கு மூவ் பண்ணின லாயர்ஸ் டீம். அவங்க மூலியமாகவே இந்த லீகல் நோட்டீஸ் பொது அறிவிப்பான ஒரு விஷயத்தை பொதுவாக அறிவிச்சிருக்காங்க. இனிமேல் வரக்கூடிய காலங்களையாவது my we three ads நேமை பயன்படுத்தி தப்பான தகவல்களை மக்களுக்கு பரப்பிட்டு இருக்கக்கூடிய யூடியூபர்ஸ் மற்ற நபர்கள் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கும்படியான பதிவாக இது இருக்கும். ஏன்னா மக்கள் ரொம்பவும் குழப்பத்துலேயும் மன உளைச்சல்லையும் இருக்காங்க. நீனும் நீங்களும் அந்த கம்பெனி பேரை பயன்படுத்தி தப்பான தகவல்களை அவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கும்போது அவங்க இன்னும் மன உளைச்சல் அதிகமாகி நிறுவனத்திற்கு எதிராக தான் செயல்படுவாங்க. எனவே இந்த ஒரு நடவடிக்கை அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பானது, தரமானது. வாழ்த்துக்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நிறுவனத்திற்கு இந்த மாதிரி ஒரு நடவடிக்கை மேற்கொள்வதற்கு. இன்னும் நிறைய இது போன்ற நடவடிக்கைகள் நிறுவனம் அரசுடைய வழிகாட்டுதலுக்கு இணங்க இயங்கிறதுக்கான அத்தனை நடவடிக்கைகளும் வெகு விரைவில் சீக்கிரமாக எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கோரிக்கை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது அடுத்து இங்கிலீஷ்லேயும் தெலுங்குலேயும் பார்ப்போம் வாங்க. தெரியுதுங்களா? அப்படியே ஒரு ஒரு பேஜாக ஸ்க்ரோல் பண்ணுறேன். இங்கிலீஷ் பீப்புள்ஸ் நீங்கள் அந்த இடத்த அப்படியே பாஸ் பண்ணி படிச்சிங்க. இப்போ அடுத்து தெலுங்கு தெலுங்கு பீப்புள்ஸும் இருக்காங்க நிறைய பேர், அவங்களும் படித்து தெரிஞ்சுக்கணும்ல. செய்தித்தாளில் வந்த செய்தி இது, நானாக எதுவும் போடலை. பட் அது என்ன செய்தித்தாளுன்னு தான் தெரியல, அதை தெரிஞ்சுக்கிட்டு நான் லைவில் சொல்கிறேன். ஓகேங்களா? உங்களுக்கு யாராவது தெரிஞ்சாலும் அது என்ன செய்தித்தாள்னு தெரிஞ்சாலும் இந்த கமெண்டில் போடுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆலோசனை செய்து உண்மையான தகவல்களை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற அடுத்த ஒரு சிறந்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்களின் நான் எம்எச்ஐ. நன்றிகள்.